இந்த நாளில் பெண்கள் வீட்டில் ஒட்டடை அடித்தால் ஆண்களுக்கு கடன் அதிகமாகுமா? கடன் சுமை என்பது இன்று பலரும் சுமந்து கொண்டிருக்கும் மிகப்பெரிய சுமையாக உள்ளது. வெள்ளிக்கிழமை இவற்றையெல்லாம் செய்தால் கடன் பிரச்சனை ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளது. வெள்ளிக்கிழமையில் ஒட்டடை அடிப்பதை தவிர்க்க வேண்டும். அதிலும் பெண்கள் அந்த வேலையை செய்யக்கூடாது. பொதுவாக பெண்கள் இந்த வேலையை செய்யும் பொழுது கடன் பிரச்சனை அதிகமாக உண்டாகும். ஆண்கள் தான் இந்த வேலையை செய்ய வேண்டும். மற்ற எல்லா வேலைகளையும் பெண்கள் பார்த்தாலும் இந்த ஒரு வேலையை ஆண்கள் மட்டும்தான் செய்ய வேண்டும். அதுதான் அந்த வீட்டிற்கு நல்லது. வெள்ளிக்கிழமைகளில் பெண்கள் இந்த வேலையை செய்தால் மகாலட்சுமியை விரட்டி அடிப்பதற்கு சமம். அதேபோல் வெள்ளிக்கிழமைகளில் பூஜை அறையை சுத்தம் செய்வது மிகவும் நல்லது. ஆனால் பூஜை பொருட்களை அன்றைய நாளில் சுத்தம் செய்வது கூடாது. வியாழக்கிழமையன்றே பூஜை பொருட்களை எல்லாம் கழுவி சுத்தம் செய்துவிட வேண்டும். அதேபோல் வெள்ளிக்கிழமையன்று வீட்டில் அழுக்கு துணிகளை சேர்த்து வைக்கக்கூடாது. ஒரு சிலருக்கு வேலை நிமித்தம் காரணமாக தினமும் துணி துவைக்க முடியாமல் இருக்கலாம். அப்படி இருப்பவர்கள் வெள்ளிக்கிழமை இந்த வேலையை தவிர்க்க வேண்டும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமைகளில் அழுக்கு துணிகள் வீட்டில் இருக்கக்கூடாது. இதனால் வீட்டில் கடன் சுமை அதிகரிக்கும். சமையலறையில் அலமாரிகளில் போடப்பட்டிருக்கும் பேப்பர்களை புதிதாக மாற்றக்கூடாது. மளிகை பொருட்களை எதுவாக இருந்தாலும் அதனை துடைத்து எடுக்கக்கூடாது. இந்த வேலையெல்லாம் மறுநாள் தாராளமாக நீங்கள் பார்த்து கொள்ளலாம். ஆனால் வெள்ளிக்கிழமையன்று எந்த ஒரு பொருளையும் சுத்தம் செய்வது கூடாது. அதற்கு பதிலாக நிரப்பி வைப்பது நல்லது. உப்பு, அரிசி போன்ற தானியங்களை நிரப்பி வைக்கலாம். இதனால் அன்னக்குறை ஏற்படாது. மேலும் மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகும். இதனால் கடன் சுமை குறையும் என்பார்கள். இவற்றையெல்லாம் தவிர்ப்பதன் மூலம் இருக்கின்ற கடன் பிரச்சனையை சுலபமாக குறைக்க முடியும். நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள்.